வணக்கம். தமிழ்ச்சுவை வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
புறநானூறு பாடல் எண் 182. பண்பு நெறி. பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. இவர் பாண்டியர் மரபில் தோன்றிய மன்னர். போருக்காக கடற்படையில் சென்றபோது கப்பல் கவிழ்ந்து கடலில் மூழ்கினார். இதனால் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி என பெயர் பெற்றார். திணை பொதுவியல். எல்லா திணைகளுக்கும் பொதுவான செய்திகளை தொகுத்து கூறுவதால் இதற்கு பொதுவியல் என்று பெயர். துறை பொருண்மொழி காஞ்சி. உயிருக்கு நலம் செய்யும் உறுதிப் பொருள்களை எடுத்து கூறுவதால் பொருண்மொழி காஞ்சி எனப்படுகிறது. உலகம் இன்று வரை இயங்குவதற்கு காரணம் நல்ல குணமுடையவர்கள் வாழ்வதே என விளக்கும் புறநானூற்று பாடலின் வரிகள். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தொடங்குகிறது. உண்டால் அம்ம என்றால் இயங்கக்கூடிய, இவ்வுலகம் இந்த உலகம், இந்திரர் இந்திரன் முதலான தேவர்கள், அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிதென, அமிழ்தம் இந்திரன் முதலான தேவர்கள் உண்ணக்கூடிய அமிழ்தம், இயைவது ஆயினும் கிடைத்தாலும், இனிது என இனிமையானது என்று பொருள். அதாவது இவ்வுலகம் இன்று வரை இயங்குகிறது என்றால் அதற்கு காரணம் இந்திரன் முதலான தேவர்கள் உண்ணக்கூடிய நீண்ட ஆயுளை தரக்கூடிய அமிர்தம் கிடைத்தாலும் அது இனிது என. தமியர் உண்டலும் இலரே முனிவிலர். தமியர் என்பது தனியாக, உண்டலும் உண்பது, இலரே இல்லை, முனிவிலர் முனிவு என்றால் வெறுப்பு அல்லது கோபம், இந்த இடத்தில் வெறுப்பு, இலர் இல்லை, தனியாக உண்ணமாட்டார்கள், யாரையும் வெறுக்க மாட்டார்கள். துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி. துஞ்சல் என்றால் சோம்பல், இலர் இல்லை, பிறர் என்பது மற்றவர், அஞ்சுவது பயப்பட வேண்டியது, அஞ்சி பயந்து, அதாவது சோம்பல் இல்லாதவர்கள் மற்றும் பயப்பட வேண்டிய செயல்களுக்கு அஞ்சுவர் அல்லது பயப்படுவர். புகழ் எனின் உயிருங்கொடுக்குவர் பழியெனின். புகழ் எனின் புகழ் என்றால், உயிருங் உயிர், கொடுக்குவர் தருவர், பழி எனின் பழி என்றால், அதாவது புகழ் கிடைப்பதாக இருந்தால் அவர்கள் உயிரையும் கொடுப்பர், அதுவே பழி என்றால் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர். உலகுடன் உலகம் முழுவதும், பெறினும் கிடைத்தாலும், கொள்ளலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், அயர்வு இல்லர் தளர்வு இல்லார் சோம்பல் இல்லார் என்று பொருள். அதாவது உலகமே கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஒருபோதும் தளர்வு அடைய மாட்டார்கள். அன்னமாட்சி அனையராகி, அன்ன இத்தகைய, மாட்சி குணம், அனையராகி உடையவர்கள் என்று பொருள். அதாவது இத்தகைய குணமுடையவர்கள். தமக்கென முயலா நோன்தாள், தமக்கென தனக்கு என, முயலா முயற்சி செய்யாத, நோன்தாள் நோன்பு உடையவர்கள் அல்லது பண்பு உடையவர்கள். தனக்கென எதையும் முயற்சி செய்யாத பண்புடையவர்கள். பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. பிறர்க்கென பிறருக்கு என, முயலுனர் முயன்று, செய்தல் முயற்சி என்ற பொருள். உண்மை இந்த இடத்துல நன்மை, யானே செய்தல். அதாவது பிறருக்கு என உழைத்து நன்மை செய்து உண்மையான வாழ்க்கை வாழ்பவர்கள். உண்டாலம்ம இவ்வுலகம் என தொடங்கும் இப்புறநானூற்று பாடல் இந்திரனுக்குரிய அமிழ்தம் கிடைத்தாலும் அது இனிமையானது என்று தனித்து உண்ண மாட்டார்கள், யாரையும் வெறுக்க மாட்டார்கள், சோம்பலின்றி செயல்படுவார்கள், பிறர் அஞ்சுவதற்கு தாமும் அஞ்சுவார்கள், புகழ் வரும் என்றால் தம் உயிரையே வேண்டுமானாலும் கொடுப்பர், அதுவே பழி வரும் என்றால் உலகம் முழுவதும் கிடைப்பதானாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மனம் தளர மாட்டார்கள். இத்தகைய சிறப்புடையவர்களாகி தமக்காக உழைக்காமல் பிறருக்காக வலிய முயற்சியுடன் உழைப்பவர்கள் இருப்பதால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று விளக்குகிறது.